ஹே ஃபோக்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஒரு சமையல் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லாதனால நான் சமைச்சு கொண்டு வரேன்னு சொன்னேன். இதுதானே பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்படி தெரியுமா அதை எடுத்துக்கிட்டேன், என்னது அக்காவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ஷானு அதெல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிவிட்டு, இரு நான் வரேன், நீ சமைக்காத, கிச்சன்கிட்டயே போகாத, நான் செஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லி வகை வகையாக வெஜ்ஜில் சமைச்சு வச்சேங்க. பாவக்காய் போட்டு கிரேவி, அதுக்கப்புறம் முட்டை பொரியல், பீட்ரூட்டு, ரசம், தயிர், ஊறுகாய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம். அவள் என்ன பண்ணிட்டா, நீ ஒன்றும் சமைச்சு கொண்டு வர வேண்டாம், அவ்வளோ ரியாக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நானே சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே சமைச்சு வச்சிட்டா. செம்ம கடுப்பாயிட்டேன், பொடி பொடி இவளே அப்படின்னு சொல்லி அவளை திட்டி விட்டுட்டு, அடுத்த நாள் நான் கொண்டு வரேன் நீ சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணேன். அடுத்த நாள் நான் சொல்கிற டிஷ்ஷை அவள் கேன்சல் பண்ணவே மாட்டா. ஏன்னா அது சிக்கன், அவளோட ஃபேவரட் அப்படிங்காட்டி சிக்கன் எடுத்து சமைச்சிட்டேன். இன்றைக்கி அக்காவுக்கு நான் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு கொடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெய் சோறு, அப்புறம் ஒரு ஸ்வீட் டிஷ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் சம்மந்தி, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் மட்டன் குழம்பு, இது எல்லாமே செஞ்சுருந்தேன். இது எல்லாவோட ரெசிபியும் நான் சொல்கிறேன் பாருங்களேன். முதல்ல நெய் சோறு. ப்ரெஷர் குக்கரில் 2 ஸ்பூன் நெய், இல்லை நான் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிட்டேன் எனக்கு பிடிக்கும் அப்படிங்காட்டி. அப்புறம் கொஞ்சம் லவங்கம், ஏலக்காய், பே லீஃப் எல்லாம் போடுங்க. அதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ரோஸ்ட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து பச்சை மிளகா கட் பண்ணி மட்டும் போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லை அப்படிங்காட்டி பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் ஊற வச்சேன். ரொம்ப நேரம்லாம் ஊற வச்சா குழஞ்சிரும் அப்படிங்கிறக்காக நான் 1 டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன் பாஸ்மதி ரைஸ்க்கு. அது கொஞ்சம் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, 2 விசில் போட்டால் போதும். மீதி 3வது விசில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே, அடுப்போட ஹீட்டை விட்டு எடுத்துட வேண்டாம். அந்த ஹீட்லேயே கொஞ்சம் தம் போடுற மாதிரி அது வெந்துக்கிட்டும். ஸ்மெல்லு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. வீடே அப்படியே கம கம கமான்னு இருந்துச்சு. அதுக்குட்டி என்னமோ மணக்குது என்னமோ மணக்குதுன்னு வந்து வந்து கேட்டு சாப்பிட்டே இருந்தா. நல்லா இருக்கா? எப்படி எப்படி? அடேங்கப்பா, இதெல்லாம் உனக்கு சொல்ல தெரியுமா? அடுத்துதான் மட்டன் குழம்பு செம்மையாக இருந்ததுங்க. இந்த தடவை நம்ம வந்து அப்புக்குட்டி வீட்டு மசாலாஸ் போட்டு நம்ம பண்ணியிருந்தோம். எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே போட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு ரோஸ்ட் பண்ணி மட்டனை வந்து டைரெக்டாக எண்ணெயில் போட்டு ரோஸ்ட் பண்ணி குக்கரில் ஒரு 5-6 விசில் போட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை எடுத்து மறுபடியும் லைட்டாக தாளித்து அதுக்குள்ளே 2-3 ஸ்பூன் இல்லை, நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டோம். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி அதிகமாக வந்ததுன்னா நெக்ஸ்ட் டேக்கும் நம்ம வந்து தோசைக்கு யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்தேன். உங்கள் வீட்டிலலாம் மட்டன் குழம்பு அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்புக்குட்டி வீட்டு குழம்பு மசாலா உங்களுக்கு வேணும்னா 9843328676 அப்படிங்கிற ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து காரம் எல்லாமே கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் மிளகா வழக்கமாக போடுற மிளகாயை கம்மி பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணிங்கனாலே பக்காவாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கெடா விருந்தில் சாப்பிட்டு எப்படி சோல் ஃபில்லிங்காக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஸ்பைசியான மசாலா இது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது இவ்வளோ தான் மட்டன் குழம்போட ரெசிபி. 10 நிமிஷத்தில் வந்து சிம்மில் அடுப்பில் வச்சு நல்லா சூப்பர் ஃப்ளேவரான அப்புக்குட்டி வீட்டு மசாலாவில் ரெடியான மட்டன் குழம்பு.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டோம் சிக்கன் கிரேவிக்கு. இப்போ வந்து அவளுக்கு இது ரொம்ப பிடிச்ச டிஷ் அப்படிங்காட்டி நான் வந்து பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆல்ரெடி அப்பா சமைச்ச வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவார். அந்த மாதிரி தான் சிக்கனுக்கு நான் சமைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக அப்பாவோட ரெசிபிக்கு ஞாபகம் வந்து லைட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். அப்படியே ஆயிலில் வந்து இந்த சினமன் க்ளோவு, அதுக்கப்புறம் ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு தக்காளி நல்லா மேஷ் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்புக்குட்டி வீட்டு கரம் மசாலாவும் அப்புக்குட்டி வீட்டு குழம்பு மசாலாவும் அதில் கொஞ்சம் போட்டேன். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது. நல்லா வேக வச்சதுக்கப்புறம் அது போட்டதுக்கப்புறம் அந்த ஆயிலெல்லாம் சைடில் மிதங்கி, நான் தண்ணியே ஊற்றலைங்க, அதுலேயே தண்ணி விட்டு வரும் இல்லையா, அதனால் அதுவே போதும்னு விட்டுட்டேன். அது கூட கொஞ்சம் கேர்டும் கொஞ்சம் வந்து கோகோனட் பேஸ்ட்டும் அதில் நான் போட்டிருந்தேன். அது வந்து எதுக்குன்னா சிக்கன் வந்து ரொம்ப சீக்கிரமாக சாஃப்டாக குக் ஆகிரும். ஒரு மாதிரி சவக்கு சவக்குன்னு வர்றது, அந்த ஒரு 2-3 லேயராக அந்த ஒயிட் கலர் ஒயிட் கலர் பிஞ்சு பிஞ்சு வரும் இல்லை சிக்கன் சாப்பிடும்போது, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும்னா லைட்டாக கொஞ்சம் 2-3 ஸ்பூன் புளிச்ச தயிரும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கோகோனட் பேஸ்ட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷை வந்து சாப்பிட்ட உடனே அவர் ரியாக்ஷனை பார்க்குறதுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து ஸ்பீடான ஒரு டிஷ் வந்து தேங்காய் சம்மந்தி, ஒரு ஸ்பீட் டிஷ்னு சொல்லலாம். தேங்காய், புளி, அப்புறம் வந்து வரமிளகா போடணும். நான் பச்சை மிளகா போட்டுட்டேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாங்க. அக்காவுக்கு புளி சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் புளி ஆட் பண்ணாமல் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பிளெண்டரில் போட்டுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடிக்கிறது இருக்குல்ல, அதை வச்சு பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்து காரம் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்க சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நெய் சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சுடு சாப்பாட்டுக்கும் இந்த காம்போ செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கூலான ஐட்டம் வேணும்ல, எப்பயுமே ஹெவியான டிஷ்ஷஸோட பேலன்ஸ் பண்ணணும்னா ஒரு கூலான ஐட்டம் முக்கியம். அதுக்கு தான் வந்து தயிர் பச்சடி. ஏற்கனவே குக்குமர் கட் பண்ணி அடியில் போட்டேன். ஸோ அந்த குக்குமர் தயிர் பச்சடியில் வந்து சின்ன சின்ன பீஸாக குக்குமர் கட் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லா திக்கான கேர்டு, அதுக்கு முன்னாடி வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கூட நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவேன். ஏன்னா தயிரோட அதை கடிச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறக்காக. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கெட்டியாகவே வச்சுருந்தேன், தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணல. ஏன்னா அந்த ஆனியனோட கெட்டியாக இருக்கிற தயிர் வந்து எனக்கு பிடிக்கும், அதனால் நான் எனக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டேன். ஆனால் சொல்கிறது பார்த்தீங்களா, செய்கிறது தான் அக்கா அக்காவுக்கு. ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் நெய் அதிகமாக ஊற்றுறது, அதுக்கப்புறம் வந்து ஹெவியான டிஷ்ஷஸ்க்கு வேண்டி இந்த கேரட் எல்லாம் போடுறது, இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு போய் அக்கா வீட்டில் வச்சு, இன்னைக்கு சாப்பிட்ற, நேற்று வேணான்னு சொன்னேன்ல, இன்றைக்கி நீ சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி உக்காந்துட்டேன். அவளும் சாப்பிட்டு பார்த்துட்டு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. ஆக்சுவலி வந்து அவள் காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னங்காட்டி கொஞ்சமாக சாப்பிட்டா எங்கள் முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போய் போய் மறுபடியும் மறுபடியும் எடுத்து சிக்கன் மட்டும் எடுத்து சாப்பிட்டே இருந்தா. ஒன்று அவளுக்கு சிக்கன் பிடிக்கும், இன்னொன்று நான் செஞ்ச சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும், இன்னொன்று அப்புக்குட்டி வீட்டு மசாலாவில் செஞ்ச சிக்கன் அதில் ரொம்ப செம்மையாக இருந்தது. சீரியஸாக அந்த ஆடி மாதம் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் இல்லை வேறு ஏதாவது ஊரில் கெடா வெட்டு, இல்லை வந்து ஃபங்க்ஷன் நிறையா இருக்குது, கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் கடைகளில் வாங்குற மசாலா பாக்கெட் வந்து ரேட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு இது பண்ணிங்கன்னா கடைகளை விடவே கம்மியான அமௌண்ட்டுக்கு நல்லா தரமான பொருளெல்லாம் போட்டு நம்ம வீட்டிலேயே செய்கிற அப்புக்குட்டி ஹோம்மேட் மசாலாஸ் வந்து இருக்குது. 9843328676 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா, ஹாய் அக்கா இந்த மாதிரி சத்து மாவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீட்டுக்கே கொரியர் பண்ணி வைக்கணும். நீங்கள் எவ்வளோ கேஜிஸ் கேட்டிங்கனாலும் சரி ப்ரியர் ஆர்டர் மட்டும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பேக்கிங் சீன்லாம் நடந்தது. நிறைய பேர் வந்து இது ஆல்ரெடி வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மசாலா பொருளெல்லாம் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருந்தோம். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பை பை. மறக்காமல் அப்புக்குட்டி வீட்டு மசாலாஸ் ட்ரை பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நீங்கள் உங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Tata, bye bye.